Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் மாறாதவர். இந்த உலகமும் இதில் உள்ளவர்களும் சூழலும் ஏன் நாமும் மாறக்கூடியவர்களாயிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் மாறாதவர். இந்த உலகத்தில் உள்ளவர்கள் நாமெல்லாம் சூழ்நிலைக்கு தக்கதாய் நம்மை மாற்றிக்கொள்ளுவோம். சில நேரங்களிலே அன்பாயிருப்போம், சில நேரங்களிலே கோபமாயிருப்போம், சில நேரங்களிலே விட்டு கொடுப்போம், சில நேரங்களிலே வஞ்சகத்தை விதைப்போம், தீமையை யோசிப்போம். நமக்கு சூழல் எப்படி இருக்கிறதோ அப்படி தன்னை மாற்றிக்கொள்ளுவோம். சில பேர் நம்மேல் அன்பு வைப்பார்கள், கோபப்படுவார்கள். இப்படி சூழலுக்கு தக்கதா இந்த உலகம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் மாறாத ஒரே நேசர் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு. அவரை இந்த உலகம் மாற்றுவதில்லை, சூழல் அவரை மாற்றுவதில்லை, எந்த சக்தியும் அவரை கட்டுப்படுத்துவதில்லை. அவர் என்றும் மாறாதவர். அவர் உன்மேல் வைத்த கிருபையும் இரக்கமும் என்றும் மாறாது. அவர் உன்மேல் வைத்த அன்பு ஒருபோதும் மாறாது. அவர் உனக்காக வந்து தன் ஜீவனை கொடுத்து உன்னை மீட்டு கொண்டவர். அவர் உன்னை எப்பொழுதும் நேசிக்கிறவராயிருக்கிறார். இந்த உலகம் உன்னை பகைக்கலாம், உன்னை விரோதிக்கலாம், உன்னை தள்ளிவிடலாம். கர்த்தர் உன்னை சேர்த்து கொள்ளுவார். அவருடைய அன்பு ஒருபோதும் மாறாது. கர்த்தரை நம்பி வா, அவர் உன்னை ஆதரித்து உயர்த்துவார். ஆமீன்.